கர்ப்பமாக இருக்கும்போது சாப்பிடுவது, தூங்குவது என ஓய்வாக இருக்காமல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். வீட்டு வேலைகள் செய்வது மட்டுமல்லாமல் தினசரி உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். சுகப்பிரசவம் ஆக யோகாவுடன் சில உடற்பயிற்சிகள் உதவியாக இருக்கும். யூடியூப் பார்த்து உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டாம். முறையான பயிற்சியாளர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் முன்னர் உங்கள் மகப்பேறு மருத்துவர் ஆலோசனை அவசியம். கர்ப்ப காலத்தில் பொதுவாக இரண்டு விதமான வலிகள் ஏற்படும். ஒன்று நச்சு வலி, மற்றொன்று பிரசவ வலி. அதிகமாக நடப்பதாலும் அதிக தண்ணீர் குடிப்பதாலும் கஷ்டப்பட்டு மலம் கழிப்பதாலும் நச்சு வலி ஏற்படும். இது வயிற்றில் மட்டும்தான் ஏற்படும். ஓய்வெடுத்தால் சரியாகிவிடும். குழந்தை பிறப்பதற்கு முன்பாக, அதாவது குழந்தை கர்ப்பப்பை வாய் பகுதியில் இருந்து வெளியே வருவதற்கு முன்பாக ஏற்படும் வலிதான் பிரசவ வலி. ஆரம்பத்தில் அடிவயிற்றில் ஏற்படும் வலி முதுகு தண்டுவடம் வரை பரவும். கால்களில் வலி இருக்கும். நேரம் ஆக ஆக அதிகரிக்கும். இது போன்ற அறிகுறி இருந்தால் அது பிரசவ வலி என்று புரிந்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். பொதுவாக ஒன்பது மாதத்தில் தான் பிரசவ வலி ஏற்படும். சிலருக்கு ஏழு அல்லது எட்டு மாதத்தில் கூட பிரசவ வலி ஏற்படும். குறை பிரசவத்தில் குழந்தை பிறக்கும். மொத்தத்தில் வலி ஏற்படும் போது அது பிரசவ வலியா நச்சு வலியா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டாலே போதும். பயப்பட தேவையில்லை.